வாக்குறுதிகளை நிறைவேற்றி இன்றைக்கு நாட்டு மக்களின் பேரன்பை பெற்று இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றோம் என்று சொன்னால் தலைவருடைய உழைப்பு, இயக்க தோழர்கள், கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், அந்த இயக்கங்களை சேர்ந்த தோழருடைய உழைப்பு, தலைவர் செய்திருக்கிற சாதனை. ஆக இந்த தேர்தலை பொறுத்தவரையும் தலைவர் செய்திருக்கிற இந்த ஆட்சிக்கு தந்த மிகப்பெரிய அச்சாரம் தான் இந்த தேர்தலில் நாம் பெற்ற வெற்றி என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. இப்ப நேற்று அதிமுக அறிவிச்சிட்டான், நாங்க இந்த தேர்தலில் விக்கிரவாண்டி தேர்தல் நிற்க போறதில்லைன்ட்டான். இப்பதான் ரொம்ப உஷாரா இருக்கணும். இப்ப என்ன பண்ணுவானுங்க, எரிச்சல் திமுக வெற்றி பெற்றதுன்னு சொல்லி இவெல்லாம் ஒன்னும் மறைவுமே ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்ப போன நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒரே ஒரு இடத்தோட பிஜேபி விமர்சனம் பண்ணா கிடையாது. ஆனா என்ன தெரியுது, அவன் பழைய கள்ள கூட்டணி வச்சிருக்கான்னு தெரியுது. இப்ப என்ன பண்ணுவானுங்க, வைத்தறிச்சல்ல எப்படி இந்த தேர்தலில் திமுகவை பழி வாங்கணும், தோக்கடிக்கணும்னு சொல்லி இவங்கெல்லாம் கள்ள கூட்டணி வச்சு நமக்கு எதிர்ப்பா வேலை பார்ப்பான். அதனால ரொம்ப எச்சரிக்கையா இந்த தேர்தல் நம்ம வேலை பார்க்கணும். புரியுதா? இந்த பிஜேபி காரன் ரொம்ப வேக வேகமா இருந்தா, இப்ப ஆள் இல்லாத போயிட்டான். நாங்க போன தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பத்திலே சொன்னேன், எங்க அமைச்சர் கூட என்ன திட்டினாரு, என்ன நீ ரொம்ப ஓவரா பேசுறேன்னு. டேய் பிஜேபி காரன், பிஜேபி காரன் தமிழ்நாட்டுல வேலை வச்சுக்காத, வாழை ஒட்டா அடுத்து சுண்ணாம்பு வச்சுன்னு சொன்னோம். இப்ப இந்த தேர்தலில் சுண்ணாம்பு வச்சுட்டோமா இல்லையா? அதனால ஜாக்கிரதையா இருங்க. திமுக காரன் திமுக தொண்டை ஒரு முடிவு பண்ணிட்டான்னா அதை முடிக்காம விட மாட்டான். அதான் திமுக தொண்டை. அது ஒரு வருஷமா கிட்டத்தட்ட இந்த தேர்தல் ஒரு வருஷமா நம்ம ஆளுங்க ஓஎம்ஆர் சீட்டு பில்லப் பண்றது, வீடு வீடா போய் ஓட்டு கேட்கறது, தேர்தல் பணிக்குழு உறுப்பினர் போடுறது, ஒரு வருஷமா வேலை பார்த்தோம். தப்பி தவறி பிஜேபி காரன் உள்ள வந்துட போறான், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம ஆள்லாம் வேகமாக பணியாற்றி இந்த தேர்தலில் யாரு கட்டி உள்ள போட்டு அனுப்பிச்சாச்சு. இது கலைஞர் மண், பெரியார் மண், அண்ணா மண். தமிழ்நாட்டில் உங்க பருப்புலாம் எப்பவுமே வாங்காது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நாடாளுமன்ற இப்ப விக்கிரவாண்டி தேர்தல் கூட நீ பாரு, நீ மொத்தமா வா. இப்ப நம்ம தேர்தல்ல நம்ம மாவட்டத்தில் 6 தொகுதி, 6 தொகுதியிலையும் அதிமுக காரன், பிஜேபி காரன், இந்த நாம் தமிழன்காரன் மொத்தத்தில் சேர்த்து கூட்டினா நம்ம தான் அதிகமான தொகுதி வெற்றி பெற்றுக்கிறோம். நீ மொத்தமா சேர்ந்து வாங்கடா பாக்கணும். இந்த தேர்தல்ல யாரை ஏமாத்துறீங்க நீங்க சொல்லு? என்னன்னா குடிச்சானுங்க அந்த பிஜேபி காரன், கொஞ்சமா நெஞ்சமா கொடுத்தான். எவ்வளவு பேர் மேல கேச போட்டான், வாழே இல்லை.
இன்னைக்கு அதிமுக பிஜேபி விமர்சித்த டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வாட்ஸ்அப்ல வரும்போது பார்த்தீங்க, தமிழ்தாஸ் எல்லாத்தையும் போட்டு காமிச்சிருந்தாரு. எனக்கு பிஜேபி எவ்வளவு விமர்சனம் பண்ணாங்க, அவங்க கூட்டணி ஜனங்க எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. நீ பேசுங்க மறந்து போயிடுவாங்களா? நீ என்னென்ன பேசுன, என்னென்ன விமர்சனம் பண்ண, இப்ப யார் மேல ஏறி எல்லாம் தெரியும் ஜனங்க. அதனால வருகின்ற காலங்கள் இப்ப 2026 தேர்தல் வரும்போது திமுக பார்த்தா எரியுது இவங்களுக்கெல்லாம். இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றுட்டாங்களே, இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றுட்டாங்களே, எப்படின்னா ஒழிச்சு கட்டணுன்ற மாதிரி முடிவு பண்ணுவான். ஆக கடந்த காலங்களில் எப்படி நம்ம மிகச்சிறப்பாக ஒற்றுமையோடு வேகத்தோடு பணியாற்றி எதிரிகளை வீழ்த்தணுமோ அதே வேகத்தோடு நாம் பணியாற்றி வருகின்ற தேர்தலில் எவன் எதிர்க்கணும்னாலும் அவங்க ஒழிச்சு கட்டணும். அதற்கு எப்போதும் நாம் பணியாற்றிட வேண்டும் என்று நான் உங்களெல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆக கலைஞரை பொறுத்த ஒரு மாபெரும் தலைவர், 5 முறை இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து நீ தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை காட்டிலும் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு வித்திட்ட ஒரே தலைவன் நம்முடைய கலைஞர் மட்டும்தான். இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அதை செயல்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திய தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு அவருடைய மறு உருவாக இருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அவரும் இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆக அந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏதாவது ஒன்று போய் சேரக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு இந்த ஆட்சி மூலமாக பல்வேறு திட்டங்களை மக்களுக்கு தந்து கொண்டிருக்கிற இந்த ஆட்சிக்கு என்றைக்கும் நீங்கள் தொடர்ந்து ஆதரவாக இருக்க வேண்டும், தொடர்ந்து இந்த ஆட்சிக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு.